அறிவார்ந்த பெரியோரே, இதோ பைபிளிலே சாலமோன் ஆட்சியிலே ஒரு சம்பவம். ரெண்டு பெண்கள் ஒரே அறையில் படுத்து உறங்குகின்றார்கள் தத்தம் கை குழந்தைகளோடு. அவர்கள் ஒருத்தி அடங்காப்பிடாரி. தூக்கத்திலே அவள் உருண்டு புரண்டு படுத்ததிலே பிள்ளை மூச்சு திணறி இறந்து விடுகின்றது. உடனே அவள் பண்ணிய நரித்தனத்தை பாருங்கள். இறந்த பிள்ளையை மற்றவள் பக்கம் கிடத்திவிட்டு அவளது பிள்ளையை தன் பக்கம் கொண்டு கிடத்தி விடுகின்றாள். காலையில் எழுந்ததும் உயிரோடு இருக்கின்ற பிள்ளை எனது பிள்ளை, எனது பிள்ளை என்று இருவருக்கும் சண்டை. உடனே வழக்கு சாலமோன் மன்னனிடம் வருகின்றது. ஒன்று அரசர் மூன்று பதினாறு முதல் இருபத்தி எட்டு வரை. அவரோ அரசியல் ஊஞ்சல் ஆடுபவர் அல்ல. மலை குலைந்தாலும் நிலை குலையா மன்னவன், நடுநிலை தவறமாட்டார். ஆகவே இவருள் யார் உண்மை தாய் என்று கண்டுபிடிக்க ஒரு உபாயம் செய்கின்றார். எப்படி? சேவகனை அழைத்து உயிரோடு இருக்கும் பிள்ளையை இரண்டாய் பிளந்து விடு, ஆளுக்கு ஒரு துண்டை கொடுத்து விடு என்கின்றார். உடனே உண்மை தாய் அலறுகின்றாள். ஐயோ வேண்டாம், பிள்ளையை அவளிடமே கொடுத்து விடுங்கள் என்கின்றாள். ஆனால் அடங்காப்பிடாரியோ குழந்தை எனக்கும் வேண்டாம் அவளுக்கும் வேண்டாம், இரண்டாய் விட்டுங்கள் என்கின்றாள் என்று துள்ளி குதிக்கின்றாள். ஒன்று அரசர் மூன்று இருபத்தி ஆறு. சாலமோன் பார்த்தார், பெற்றதாய் எவளுமே இப்படி துள்ளி குதிக்க மாட்டாளே. எனவே சூழ்நிலையை ஆதாரமாக கொண்டு, அதாவது சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் கொண்டு தீர்ப்பு வழங்கி விடுகின்றார். அழுகின்றவளே உண்மை தாய், அவளிடமே குழந்தையை ஒப்படைத்து விடுங்கள் என்று. ஒன்று அரசர் மூன்று இருபத்தி ஏழு. அடங்காப்பிடாரின் வேஷம் கலைந்தது. மகாபாரதத்திலே அடங்கா கோபத்தினால் அம்மிக்குழவை தூக்கி அடிவயிற்றிலே குத்தி கொண்டாளே காந்தாரி, அது போலவே வெளியேறுகின்றாள். யூதாசின் கும்பிடு வேஷம் கலைந்தது போலவே மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பது. மனோன்மணியத்திலே குடிலின் குடிலனின் இரட்டை வேஷம் கலைந்தது போலவே, பைபிளிலே ஷிமேயின் இரட்டை வேஷம் கலைந்தது போலவே ரெண்டு சாமுவேல் பதினாறு ஒன்பது. நார்வே நாட்டு எட்டப்பன் குயிஸ்லிங் இரட்டை வேடம் கலைந்தது போலவே. ஆக நல்லோரின் வழியை கடவுள் பாதுகாப்பார், தீயோரின் வழியோ அழிவுக்கே செல்லும்.